தனித்து தான் போட்டிடுறோம்னு சொல்லி கூட இப்போ உங்களால் சொல்ல முடியல. ஆதவர்ஜுனா சொல்லும் போது என்ன சொல்கிறான், யாருங்க உங்களை வந்து கூப்பிட்டோம், நாங்கள் உங்களை நாங்கள் கூப்பிட்டோமா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஏன் இப்போ கூட சொல்ல தைரியமா சீமான் சொல்கிறாருல்ல, நான் தனித்து போட்டின்னு சொல்லிட்டு. எங்க இங்கே சொல்கிறா பார்க்கலாம் தனித்து போட்டின்னு. நாங்கள் வந்து எந்த கட்சியோட கிடையாதுங்க, நாங்கள் தனித்து போட்டிடுறோம் சொல்லுங்களேன் பார்க்கலாம். அந்த சொல்கிற திராணி இல்லைல்ல உங்களுக்கு. ஆதவர்ஜுனா சொல்கிறேன், விஜயும் சொல்கிறேன், எல்லாம் சொல்கிறேன். இந்த கூட்டத்தில் கூட, இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தை கூட தனித்து போட்டிடுறேன்னு சொல்ற திராணி இல்லையடா உங்களுக்கு. அப்புறம் என்ன நீங்கள் ஒன்றுமே இல்லை, 20 ரூபா டோக்கனை கொடுத்து ஜெயிச்ச டிடிவி அமமுகன்னு ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சி கூட உங்களால் உங்க கூட வரல. ஜான் எதிர்பார்த்தது ரெண்டு பெரும் தலைவர்களை எதிர்பார்த்தார், ரெண்டு பெரிய கட்சிகளை எதிர்பார்த்தார். ஒன்று விசிகா, இன்னொன்று பாட்டாளி மக்கள் கட்சி. நானே கேட்டேன், சார் ரெண்டுமே வந்து எதிர் துருவங்கள் உள்ளது சார், எப்படி சார் வந்து அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து உங்க வருவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா திரும்ப டிக்ளேர் பண்ணியிருக்கிறார் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக இருக்கிற கூட்டணி நான் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்போ வந்து ஜான் சொன்னது, இல்லை சார் எலெக்ஷன் நேரத்தில் நாங்கள் அவரை கூட்டமா இவரை கூட்டோம்னா நான் கேட்டேன், இப்போ தான் நீங்கள் இது ஆம்பளையாக ப்ரூவ் பண்ணுங்களேன் பார்க்கலாம். தனித்து போட்டி எங்கள் விஜய் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். யாரும் வரல கூட்டணிக்கு, நீங்கள் யாரையும் கூப்பிடல கூட்டணிக்கு, உங்களுக்கு தனியாக நிற்கிறதுக்கு வந்து பலம் இருக்குல்ல, தனித்து போட்டி அறிவிங்களா? 3 மாதம் தானே இருக்குது, அது கூட சொல்ல தெரியல, இன்னும் எத்தனை மாதம், 2.5 மாதம் தான் இருக்குது. இப்போ அறிவிங்களா பார்க்கலாம். சார் அசிங்கப்பட்டு அவமானப்படுறாங்க சார், எனக்கு தெரியும் சார் அந்த கட்சி, இந்த டிவிக்கோட ஜீன் என்னன்னு எனக்கு தெரியும் சார். இவன் சொல்கிறான்ல டிஎன்ஏ தெரியும், டிஎன்ஏ தெரியும், டிவிகேவோட டிஎன்ஏ என்னன்னு எனக்கு தெரியும்.
சார் அதுதான் சார் ரைட்.
நான் சொல்கிறேன், அவங்க ரூட்லேயே சொல்கிறேன். அந்த வளர்ந்து கட்டவனுக்கு அந்த ஆதவர்ஜுனா சொல்கிறேன், அந்த அமாவாசை இருக்கான்ல அவனையும் சேர்த்தே நான் சொல்கிறேன்.
News மைட் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், நேற்று விஜய் தவெக மேடை. ஆனால் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தீங்க, திமுக மட்டும்தான் அடித்து பேசுகிறாரு, மற்ற கட்சியில் அடிக்க மாட்டேன்றாரு. நேற்று எடப்பாடியை, அதுவும் அதிமுகவை ஊழல் கட்சின்னு பேசிட்டார் சார்.
அதாவது சொல்லுவாங்களா சார், சீச்சி இந்த பழம் புளிக்கும்.
ம்
எப்படி சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி தான் இது.
ம்
இவ்வளோ நாள் வந்து சொல்லுவாங்க வந்து இலவு காத்த கிளி மாதிரி இருந்துட்டு இன்றைக்கி வந்து வேணாம் போ, நானே தனியாக சொல்கிறாங்களே.
ம்
இப்போ இனிமேல் நாங்கள் வந்து நாங்களே பார்த்துக்கிறோம், இனிமேல் வரலன்னா போ நானே பார்த்துக்கிறேன் அப்படி தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து இன்றைக்கி பேசுனதை கூட நான் சொல்கிறேன் சார், இது விஜய்க்கு எதிராக பேசுகிறேன்ற மாதிரி சில பேர் நினைப்பாங்க. நினச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நான் இருக்கிற சொல்கிறேன், இது லேட், இந்த டெசிஷன் லேட். 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த டெசிஷன் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா கரெக்ட். இப்போ உங்களுக்கு வந்து வேறு யாரும் உள்ளே வராத ஒரு சூழல் வந்து உருவாக்கிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இப்படி எடுத்துங்க, டிஎம்கே தரப்பில் வந்து சில கட்சிகள் சில நபர்கள், இன்னும் சொல்லப்போனால் அது தனிநபர்கள் கூட எடுத்துக்கலாம். இப்போ வைத்தியலிங்கம் மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் எடுத்துனா தனிநபர்கள் எடுத்துங்க, இல்லை கட்சியை விட்டு விலகி வரங்க. ஸோ இவங்க எல்லாரையுமே நீங்கள் வந்து டிஎம்கே ஒரு சைடு வந்து கொண்டு போயிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து வெயிட்டிங்கில் இருந்த அன்புமணி அந்த டிடிவி என்டிஏ பக்கம் போயிட்டாங்க. விசிகா ஆரம்பத்துலேயே முதல்ல இருந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆதவர்ஜுனா தூக்கி வெளியே தூக்கி அடித்தாங்க பார்த்தீங்களா, அப்பயே முடிஞ்சிச்சு, அவங்க வந்து உங்ககிட்ட வரலன்னு ஆயிடுச்சு. ஸோ இப்படி யாருமே வராத ஒரு சூழ்நிலையில் இப்போ நீங்கள் வந்து வேறு வழி இல்லை, நீங்கள் தனித்து தான் போட்டிட்டு ஆகணும். ஆனால் தனித்து தான் போட்டிடுறோம்னு சொல்லி கூட இப்போ உங்களால் சொல்ல முடியல. ஆதவர்ஜுனா சொல்லும் போது என்ன சொல்கிறான், யாருங்க உங்களை வந்து நாங்கள் வந்து உங்களுக்காக உங்களை கூப்பிட்டோம், நாங்கள் உங்களை நாங்கள் கூப்பிட்டோமா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஏன் இப்போ கூட சொல்ல தைரியமாக சீமான் சொல்கிறாருல்ல, நான் தனித்து போட்டின்னு சொல்லிட்டு. எங்க இங்கே சொல்கிறா பார்க்கலாம் தனித்து போட்டின்னு. உங்களுக்கு நீங்கள் யாரையும் சேர்க்கல, யாரும் வரல, நாங்கள் வந்து எந்த கட்சியோடும் கிடையாதுங்க, நாங்கள் தனித்து போட்டிடுறோம் சொல்லுங்களேன் பார்க்கலாம். அந்த சொல்கிற திராணி இல்லைல்ல உங்களுக்கு. அதை ஒரிஜினல் சொல்கிறேன், விஜயம் சொல்கிறேன், எல்லாம் சொல்கிறேன். இந்த கூட்டத்தில் கூட, இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தை கூட தனித்து போட்டிடுறேன்னு சொல்ல திராணி இல்லையடா உங்களுக்கு. அப்புறம் என்ன நீங்கள் ஒன்றுமே இல்லை, 20 ரூபா டோக்கனை கொடுத்து ஜெயிச்ச டிடிவி அமமுகன்னு ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சி கூட உங்களால் உங்க கூட வரல. காரணம் 3 கேஸ் இருக்கு, 3 கேஸ் இருக்கு டிடிவி மேலே. 3 கேஸ் இருக்கிறனால அங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டி படைக்கிறாங்க. வேற வழி வா வா அப்படி தட்டி தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. சிக்னல் கேட்டாங்க இபிஎஸ் கிட்ட, ஓகே அப்படின்னாரு, தூக்கி போடுங்க உள்ள. அவர் தான் உங்ககிட்ட வரேன்னாரு. டிடிவி தான் சொன்னார், விஜய் தலைமையில் கூட்டணி அமையன்னாரு. இபிஎஸ் வந்து நீங்கள் இணைவீங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு நான் தூக்கம் தொங்கிடுவேன்னு சொன்னார். சொன்னது யாரு?
டிடிவி.
டிடிவி. இப்போ அங்கே என்ன கயிறு கீரை அங்கே என்ன வாங்கி வச்சிருக்காங்களா என்ன கேட்குறேன் நான். அந்த டிடிவி கூட உங்ககிட்ட வரலன்னா பார்த்துங்க
பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணியில் இணைவீங்களாங்கன்னு பாழுங்கிணத்துல விழுவத்தை சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னவர் தான் டிடிவி.
சார். அன்புமணிக்கும் அதுதான் சார், அன்புமணி எடுத்துங்க.
அன்புமணி எனக்கு நல்லா தெரியும், நான் ஜானோட பழகியிருக்கேன். ஜான் எதிர்பார்த்தது ரெண்டு பெரும் தலைவர்களை எதிர்பார்த்தார், ரெண்டு பெரிய கட்சிகளை எதிர்பார்த்தார். ஒன்று விசிகா, இன்னொன்று பாட்டாளி மக்கள் கட்சி. நானே கேட்டேன், சார் ரெண்டுமே வந்து எதிர் துருவங்கள் உள்ளவங்க சார், எப்படி சார் வந்து அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து உங்க வருவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா திரும்ப டிக்ளேர் பண்ணியிருக்கிறார் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக இருக்கிற கூட்டணி நான் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்போ வந்து ஜான் சொன்னது, இல்லை சார் எலெக்ஷன் நேரத்தில் சில இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னார். ஒரு எலெக்ஷன் 6 மாதம் இருக்கும்போது சில மாற்றங்கள் சார், டிசம்பரில் சில மாற்றங்கள்லாம் இருக்குன்னு சொன்னார். என்ன மாற்றம் நடந்துச்சு கடைசியில்? எதிர்பார்த்தாரு, நல்லா தெரியும். அதுவும் அன்புமணியை செதுக்குனதுல ஜானோட பங்கு உண்டு. ஜான் தான் அன்புமணி இன்னைக்கு கட்சி கையில் இருக்கிறதுக்கு காரணமே ஜான் தான். அது வேணா அந்த கட்சியில் குமார்களா எனக்கு தெரியும். எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க ஜானை. அவர் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சொல்லிட்டு இப்படி கழுத்தை கோணையாக வச்சுட்டு அப்படி பார்க்குறாரு. அந்த பிராண்டை கிரியேட் பண்ணதே வந்து ஜான் தான். அன்னைக்கு எடுத்தது தான் நீ கட்சி வந்து ஃபுல்லாக அவர் கையில் இருக்கிறதுக்கு காரணமே. இன்றைக்கி வந்து அப்பாவே தூக்கி வெளியே போட முடியுது, இல்லை அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒதுக்கிட்டு கட்சி நடத்த முடியுதுன்னா அது காரணம் வந்து ஜான் பண்ணி கொடுத்த ப்ராசஸ் அது. அதெல்லாம் மறுக்க முடியாது. அந்த அன்புமணி
எடப்பாடி.
ஜான் கூப்பிட்டா வந்துட மாட்டாரா? ஆனால் அந்த அன்புமணி வரல இன்னைக்கு. காரணம் என்ன? வழக்கு. அந்த தம்பி ரஞ்சித் வந்து அந்த மெட்ராஸ் படத்தில் சொல்வாருங்க, அரசியல் அப்படின்னு. இது ஒரு டயலாக் வரும், இது அரசியல் அப்படின்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி என்ன கேட்டால் வழக்கு, அன்புமணி மீது வழக்கு.
ம். நிர்வாகம் என்னன்னு தெரியுமா எடப்பாடிக்கு?
இப்போ அதை தான் நான் சொல்ல, நிர்வாகம் அன்புமணி பேசாத பேச்சு எவ்வளோ வார்த்தை, டயர் நக்கி நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமா, நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமா, அதெல்லாம் பேசி இன்னைக்கு அன்புமணியெல்லாம் நிமிர்ந்து கூட பார்க்க முடியல பாருங்க. காரணம் அன்புமணிக்கு விருப்பம் கிடையாது. எடப்பாடியோடு சேர்ந்து பயணிக்கிறதுல அன்புமணிக்கு விருப்பம் கிடையாது. இன்னைக்கு 17 சீட்டு கொடுத்ததில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 30 சீட்டு வாங்கியிருக்க முடியும் எங்கே டிவிகேல வந்திருந்தா. ஆனால் வர முடியல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5 சீட்டு கொடுத்தா பெரிய விஷயம் யாருக்கு? டிடிவிக்கு, சரிங்களா? 10 கேட்குறாரு, 5 கொடுத்தா பெரிய விஷயம். ஆனால் இதே இங்கே வந்து 15 சீட்டு வாங்கியிருக்க முடியும், அல்ல 20 சீட்டு கூட வாங்கியிருக்க முடியும் எங்கே
விஜய்.
டிவிகே கிட்ட வந்திருந்தா. ஸோ இப்படி வந்து நிறைய திட்டங்கள் வந்து வச்சுருந்தது. 20% நம்ம ஓட்டு வாங்கிடுவோம், ஒரு 10%க்கான கட்சிகளை உள்ளே கொண்டு வந்து போட்டால் ரூலிங் போயிடலாம். ஜான் பிளான் அதுதான்.
தேமுதிக என்ன நிலைமை என்ன சார்?
தேமுதிக வந்து இன்னும் உசுராடிட்டு இருக்கு சார். அவங்க மெயின் அவங்களுக்கு என்ன கேட்டால் வந்து அதிமுகவில் போயிட்டு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இவங்க எதிர்பார்க்குற ஃபண்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா வந்து நிதியும் வந்து வாங்குற கட்சியில் எல்லா கட்சியும் தான் வாங்குது, அவங்க கட்சி தான் கிடையாது, எல்லா கட்சியும் தான் வாங்குறாங்க. தேர்தலுக்கான செலவினங்கள்லாம் கொஞ்சம் கூடுதலாக வாங்குவாங்க, அவங்க கேட்பாங்க.
அப்படியே விஜயகாந்தை விற்கிறதுன்னு முடிவாயிடுச்சு.
ம்.
அப்படி தானே ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவங்க மட்டும் கிடையாது, விஜயகாந்தோட ஓட்டு வங்கியே
இல்லை, இப்போ வங்கி இருக்கா? விஜயகாந்த் ஓட்டு வங்கி இருக்கு.
நிச்சயமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
1% கீழே தான் இருக்குன்றாங்க.
விஜயகாந்தை நீங்கள் சாதாரண நினைக்காதீங்க சார்.
இல்லை சார், 1% கீழே வந்துருச்சு அப்படின்றாங்க.
சார் 1% கிடையாது சார்.
ம்.
நம்ம சொல்கிறோம், தனித்து நின்னா தான் தெரியும்.
ம். ம்.
தனித்து தேர்தலில் போட்டியிட்டால்தான் எல்லா கட்சிக்கும் ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்குன்னு தெரியும். ரொம்ப குறைச்சி மதிப்பிட முடியாது. 2% 3% கண்டிப்பாக வந்து இல்லாமலாம் போகாது.
ம்.
விஜயகாந்துக்கு தனி செல்வாக்கு இருக்குது சார். ஆனால் என்னென்னா அது ஓட்டாக வந்து மாறுமா அப்படின்றது விஜயகாந்த் பரவலாக விஜயகாந்துக்கான அந்த அவர் நல்ல மனிதர்ன்ற அந்த பார்வை வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே இருக்குது.
மாறுமா சந்தேகம்தான்.
ஆனால் அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமான்னு இருக்குல்ல, அதை வந்து இவங்க கூவி கூவி விற்கிறாங்க, அவ்வளோதான். அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்தை வந்து அந்த செல்வாக்கு வந்து இல்லாமலாம் கிடையாது. எனக்கு தெரியும், தமிழ்நாடு முழுவதும் விஜயகாந்துக்கு ஒரு செல்வாக்கு.
ஓபிஎஸ் தனிமைப்படுத்தி நிற்கிறார்.
தனிமைப்படுத்தல, தனிமை ஆயிட்டார் அவர். ஏன்னா அவர் ப்ரூவ் பண்ணலை சார். ஒரு லீடர்ஷிப்னா அவர் ப்ரூவ் பண்ணலை சார். ஏதாவது ஒன்று பண்ணணும், ஆக்டிவாக ஏதாவது பண்ணணும். அவர் டோட்டலாக வந்து எதுவுமே எந்த சூழ்நிலை வெறும் தர்ம யுத்தம் நடத்துனதோடு சரி. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆக்டிவாக வந்து அவர் Politics வந்து ஏதாவது பண்ணி கூட இருக்கிறவங்களா தக்க வச்சுக்கணும்ல, ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. ஒன்று தனி கட்சியாக தொடங்கணும், அதுவும் இல்லை. இப்போ கூட இருந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்கன்னா காரணம், கூட இருக்கிற ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா அந்த 10 பேர் கூட தக்க வச்சுக்கலையே அவர், எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. சொல்கிறேன் நான். அப்போது கொஞ்சம் வந்து பலம் புரிஞ்சவங்கெல்லாம் அப்படி ஒன்று அதிமுக பக்கம் போயிடுறாங்க, இல்லை திமுக பக்கம் போயிடுறாங்க. கொஞ்சம் வந்து இத்து போன கேஸுங்கெல்லாம் இப்போ எலெக்ஷன் சீட்டு கொடுத்தா அடுத்து ஒரு 6 மாதத்தில் பை எலெக்ஷன் வரக்கூடியவங்களாம் டிவியை கிட்ட போயிடுறாங்க. செங்கோட்டையன் மாதிரி ஒரு ரொம்ப ஓல்டு ஏதாவது கேட்டால் வேஸ்ட் பீஸ் இது அப்படின்னு சொல்லி எடப்பாடி தூக்கி போட்டாங்கன்னு வச்சுக்கலாம், இல்லை ஸ்டாலின் வந்து இது வேண்டாங்க அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாங்கன்னா அந்த பீஸ்லாம் வந்து எங்கே போயிடுதுன்னா டிவி கிட்ட போயிடுது. அப்படி தான் நம்ம வந்து இப்போ செங்கோட்டையன் அப்படி தான் எடுத்துக்கணும். இவர் ஜெயஸ்ரீ பிரபாகரன், இப்போ கூப்பா கிருஷ்ணன் வந்து அதிமுகலேருந்து விலகி வந்து அதுக்கப்புறம் டிஎம்டிகேல போய் சேர்ந்தார். அடுத்து இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறார். அடுத்து அவர் கூட வந்து வந்துடலாம், ஒரு வேலை எங்கே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி டிவிகே கூட வரலாம்.
ம்.
சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து இவங்கெல்லாம் வந்து இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஜான் வந்து ஃபெயிலியர் எப்படி இருந்தாலும் அது ஒத்து சொல்லி தான் ஆகணும். நீ எவ்வளோ பெரிய அறிவாளியாக கூட இருக்கலாம், ஆனால் நீ போட்ட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கூட்டணி யாரும் வரலையே. அப்புறம் நீங்கள் மேடையில் வந்து இப்போ வந்து நாங்கள் அவரை கூட்டமா இவரை கூட்டோம்னா நான் கேட்குறேன், இப்போ தான் நீங்கள் ஆம்பளையாக ப்ரூவ் பண்ணுங்களேன் பார்க்கலாம். தனித்து போட்டி எங்கள் விஜய் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். யாரும் வரல கூட்டணிக்கு, நீங்கள் யாரையும் கூப்பிடல இல்லை கூட்டணிக்கு.
உங்களுக்கு தனியாக நிற்கிறதுக்கு வந்து பலம் இருக்குல்ல, தனித்து போட்டி அறிவிங்களா? 3 மாதம் தானே இருக்குது, அது கூட சொல்ல தெரியல. இன்னும் எத்தனை மாதம்? 2.5 மாதம் தான் இருக்குது. இப்போ அறிவிங்களா பார்க்கலாம். டிவிக்கே தனித்து போட்டிடும் சீமான் மாதிரி ஒரு அறிவிங்களா பார்க்கலாம். ஏன்னா சீமான்கிட்ட கொள்கை இருக்குது, தத்துவம் இருக்குது, கோட்பாடு இருக்குது. உங்ககிட்ட எதுவும் கிடையாது. யார் வந்தாலும் சேர்த்துப்பீங்க. செங்கோட்டையனை வச்சுக்கிட்டு நாங்கள் ஊழலை ஒழிப்புன்னு சொன்னோன்னா இவனை மாதிரி முட்டாள் பசங்களை நம்ம வச்சு என்ன பண்ண முடியும்? விஜய் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
எப்பட்றா நெளிகிறார் பார்த்தீங்களா? ஊழலை ஒழிப்பேன், ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது லைட்டாக அப்படி நெளிஞ்சார். யார்?
பாடி ஷேக் ஆகுது செங்கோட்டையனுக்கு.
பாடி ஷேக் ஆச்சு. யாருக்கு? ஏன்னா சீட்டு கொடுப்பானா கொடுக்க மாட்டேன்னா? இவனை நம்பி ஒரு எலெக்ஷன் ஒரு எம்எல்ஏ ஆகலாம்னு சொல்லி வந்தான்
இல்லை, ரொம்ப வருத்தப்படுறதா கேள்வி வருதுங்க.
சார். அசிங்கப்பட்டு அவமானப்படுறாங்க சார். எனக்கு தெரியும் சார், அந்த கட்சி இந்த டிவிக்கோட ஜீன் என்னன்னு எனக்கு தெரியும் சார்.
ம்.
இவன் சொல்கிறான்ல டிஎன்ஏ தெரியும், டிஎன்ஏ தெரியும்.
சார் அதுதான் சார்.
டிவிக்கேவோட டிஎன்ஏ என்னன்னு எனக்கு தெரியும். நான் சொல்கிறேன், அவங்க ரூட்லேயே சொல்கிறேன். அந்த வளர்ந்து கட்டவனுக்கு அந்த ஆதவர்ஜுனா சொல்கிறேன், அந்த அமாவாசை இருக்கான்ல அவனையும் சேர்த்தே நான் சொல்கிறேன். டிவிகேவோட டிஎன்ஏ என்னன்றது எனக்கு வந்து இப்போ அக்யூரேட்டாக தெரியும் எனக்கு.
ம்.
வர சொல்லுங்க பார்க்கலாம், எவனாவது பேச சொல்லுங்கள். அக்யூரான யாராக்க.
நன்றி சார்.
நன்றி சார்.